முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா. தண்ணி ஊற்றிடுறேன். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. முருகா, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு
வாய் சும்மா, வாய் சும்மா, வாய் சும்மா, வாய் சும்மா.
நான் உன் பழி
நீ அம்மதிக்கு வாய் சும்மா, வாய் சும்மா.
அம்மா முருகா. சும்மா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
என்ன கொட்ட கொட்ட.
வேதனை தான் வாழ்க்கை என்றால் தீராது பூமி. சோதனை மேல் சோதனை.
பாபு ஆதி.
போதுமடா சாமி.
வாய் சும்மா, வாய் சும்மா ஆதி பாபு ஆதி.
சோமராஜ் பேசி வணக்கம் கச்சா. ஆக்சுவலாக நீங்கள் காலையில் கேமரா சீக்கிரமாக ஆன் பண்ணிட்டேன். சூரிய எப்படி நவுந்து வந்து உங்களுக்கு வணக்கம் சொல்கிறான் பாருங்க, கிட்ட வந்துடுவான். இப்போ குளிக்க போனால் பார்த்துருவோம். ஒரு தண்ணி ஊற்றிருக்கேன், மறுபடியும் ஒரு தண்ணி ஊற்றேன், மூணு தண்ணி ஊற்றுவேன் நான் சூரியன். ஆமாம். வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து போகிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானை.
வாய் சும்மா.
ஆமாடி.
காய் பாபு பண்ண பண்ணு.
எப்பா அம்மா.
வற்ற அவை மண்ட அவை.
தாளம் போடுது. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சமும் இல்லை அவனின்றி. பாட்டு பாட்டு எழுந்து ஓட சொல்றியா? ஏங்க காலை என்ன அப்பிள்ளையம் பண்றான் பாருங்க. பாட்டு பாட ஸ்டார்ட் பண்ணா டர்ரு புருன்னு ஏப்பம் விட்டுருங்க. ஏப்பம் விட்டா பரவாயில்ல, காலையில் என் பக்கம் வந்துடாதீங்க. கொஞ்சம் ஓடினேன் இன்னைக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ரவுண்டு முதுகு வலிக்குது.
ஆண்டவன் அரியன்.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா நாளைக்கு நிக்க நாளைக்கு மிக்க டீ காபி நைட்டி காலைக்கு சப்பாட்டு தோசை உப்புண்டா வடை பொங்கல் சாம்பார் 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 கலக்கி சாப்பாடு போடு. சாம்பார் சாப்பாடு.
மத்தியானம் என்ன கேளுங்க? ஹாப்பி சண்டே சொல்லு, ஹாப்பி சண்டே.
ஹாப்பி சண்டே.
எல்லாருக்கும் லீவ் இல்ல. கொஞ்சம் பின்னாடி வா, பயந்துட போறாங்க. மூஞ்சி பெருசா இருக்குது. இறமையா போடுற கிட்ட போய் போடுறாங்க. ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு. தெரியுதா மூஞ்சி? தெரியுதான்னு கேளு. மூஞ்சி தெரியுதா?
ஆ, முகம்.
ஆ, முகம் முகம் காட்டு நீ.
வாய் சும்மா அது அது வாய் சும்மா.
நான் ஒன்றுமே பண்ணலீங்க. நான் காலை எந்திரிச்சு நல்லா பயத்துல இல்லை, கை ஈர ஈர இன்னும் காதுல இன்னும் இன்னமும் இருக்கு.
பாட்டு பாட்டு. ஏய். பத்த மகனே.
பெத்த மகனே இன்னமும் இருக்கு மட்டும் இருக்கு காதுல.
பத்த மகனே.
மூஞ்சாமி ஷேவ் பண்ண எப்படி இருக்கு பாருங்க. ஏன் மூஞ்சி எவ்வளோ அழகா இருக்கா பாருங்க. மூக்க ஏன்டா நோண்டுற, பயந்துட போகிறாங்க. மூக்கு குடமிளகா சைஸில் இருக்கு. ஆ ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ஆ.
இன்னைக்கு காலையில் எடுத்தோடனே வணக்கம் வணக்கம்ன்றதோட நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுல அவன் இங்கே நவுந்து வருவான், நான் போய் தண்ணி ஊற்றுவேன், எங்கிட்ட கரெக்டாக பண்ணுவான், ஷேவ் பண்ணுவேன். அந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துட மாட்டீங்க. அதான் இப்போ பண்ணேன் நான். என்ன கடிப்பான் அடிப்பான். என்னடா இது காதில் இவ்வளோ நீட்டாக முடி வருது?
மூஞ்சி.
இது எங்கே?
பத்த மகனே.
இரு இரு, இன்னும் இருக்கு, எடுத்துறேன் இரு. இன்னுமா இருக்கு.
கை சும்மா.
அப்பா நகத்தை வச்சிருக்கான் இங்க பாருங்க.
ஏய்!
நகத்தை கட் பண்ண விட மாட்டேங்கிறான்.
ஆண்டா.
இங்க நகத்தை காமியாங்க, இங்க பாருங்க.
ஃபேன்
சிஸ்டர், காயத்ரி சிஸ்டர், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மேல ஃபேன்.
ஆ, நீ தான் மேலே ஃபேன் ஏறி நோண்டுறேன்.
தாண்ட ஃபேன்.
ஸ்டாண்ட் ஃபேன். நகத்தை மட்டும் காமியா கொஞ்சம் அவங்களுக்கு. இங்க நகத்தை மட்டும் கொஞ்சம் காமி. மூட்டை கல மூத்து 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 மூத்து. இங்க பாருங்க.
ஏய், பை காட்டு நக்கா.
ஏன் பார்க்கலாமா பையன்?
பை பார்க்க வேணாம்.
டெய்லி அதே ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் சேருது.
ஏய்.
இரு, பெட்ரோலாக வந்தால் கூட இல்லை இல்லை, அது பெட்ரோலாக வந்தால் கூட நல்லாயிருக்கும்.
ஏய்.
வண்டியில் ஊற்றி போகலாம். அது பெட்ரோல் கிடையாது. என்ன தெரியுமா அது என்ன சொல்லுது? டீசல்.
நாட்னா.
நாற்றம். ஏய்.
இல்லை இல்லை, நான் எடுக்கல எடுக்கல, பார்க்குறேன்.
கை சும்மா.
ஏங்க, நான் ஒன்றும் பண்ணலைங்க, நான் ஒன்றும் பண்ணல, லுங்கி எடுக்க தான் போகிறேன்.
கை சும்மா. கை சும்மா. ஏய்.
சரி சரி சரி, எடுக்கல எடுக்கல. நீ நகத்தை மட்டும் கட் பண்ண சொல்லு. நகத்தை கொஞ்சம் காமி, நகத்தை உங்கள் நகத்தை கொஞ்சம் காமி, ஜஸ்ட் காமி, இப்படி காமி.
ஃபன்னு கண்ணு ஒஞ்சிக்கம்.
சரி, நகத்தை காமியா. நகத்தை காமி, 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 நகத்தை காமி.
ஃபன்னு ஒஞ்சிக்கம் கண்ணு.
உங்கள் தலை தான் தெரியும், மூஞ்சி தெரியல. அங்கே பாரு. நீ சொல்லு, நீ ஏன் நகத்தை காமிக்க மாட்டே? அது மட்டும் சொல்லு. அங்கே சொல்லு, நகத்தை ஏன் காமிக்க மாட்டேன்? நீ நத்த ஃபேன் ஒன்று ஸ்க்ரூ டிரைவர் தான் இருக்குல்ல, நகத்தை வச்சு நோண்டுவியா? ஏங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வீட்டுக்கு வாங்க. யாருன்னா ஒரு சூரியகிட்ட சொல்லுங்கள் நகத்தை எடுக்க சொல்லிட்டு. கை வச்சா கீறுறான், உடம்புலாம் எரியுது வெயில் காலத்தில். சரி, டேட் சொல்லு, டேட் சொல்லு, இன்னைக்கு டேட் சொல்லு. டைம் ஆகுது, குளிக்க போகணும். ஒரு தண்ணி ஊற்றியாச்சு, ரெண்டு தண்ணி ஊற்றணும். டேட் யா, இன்னைக்கு டேட் நான் சொல்கிறேன்.
ஏழு.
18/14/2045.
தப்பு தப்பு.
2045இல் சூரிய நானும் இருப்போமா இருக்க மாட்டோமா?
தப்பு தப்பு.
சூரிய லுங்கியெல்லாம் யாருக்கு தருவான்?
பாபு பாபு.
நேரம் நேரம் பேசு, நேரம் பேசு. சூரிய வந்து யாருக்கு தருவான் லுங்கியெல்லாம்? ஏ தரக்காத ஃபோன், தண்ணி பட்டுரும், தண்ணி பட்டுரும், தண்ணி பட்டுரும் சூரியே, கெட்டு போயிடும் ஃபோன்.
ஆ.
ஆ, கையெடு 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 கையெடு.
வந்துட்டேன் பண்ணு பண்ணு வந்துட்டேன்.
ஆ, மூஞ்சி மூக்கில் சேவ் பண்ணடா இன்னும். சரி, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் மட்டும் சொல்லு, டேட் மட்டும் சொல்லு, date.
Cut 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 cut.
brothers and sister எங்க date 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 சொல்லு, டேட் சொல்லு. நான் டைம் ஆகுது, குளிக்க போகணும். நிமிந்து நேரம் சொல்லு. ஆ, டேட் சொல்லு, டேட் கரெக்டாக சொல்லு, டேட் நீங்கள்.
7 4 1 7 8 4 7.
ஆ ஆ ஆ ஆ, செவனா?
கைக்கு காட்டு 7 நைட்டு 7 மழை.
ஞாயிறு ஞாயிறு. ஓ, சிவன் போட்ட போட்டிருக்கேன். தெரியாதனமா இந்த கேலண்டர் மாட்டிட்டாங்க. நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொம்மை அதில் போட்டோம். அது என்ன அது என்ன அது என்ன கேட்குறான். ஒரு நாள் மயில் போட்டிருக்கு, ஒரு நாள் குயில் போட்டிருக்கு, ஒரு நாள் காக்கா போட்டிருக்கு, ஒரு நாள் இந்த சிவன் போட்டிருக்கு, ஒரு நாள் நந்தி போட்டிருக்கு. நான் பதில் சொல்ல முடியல. சரி, ஓகே, பை, குளிக்க போகணும்.
பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. அப்புறம் பார்க்கலாம் சீக்கிரம் சொல்லு. அப்புறம் அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கணும். அப்பான்னு பார்க்கணும்.
ரைட்.